மகாராஷ்டிராவில் வேலையில்லா இளைஞர்களுக்கான பயிற்சி திட்டத்தை அறிவித்துள்ள முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே பட்டதாரிகளுக்கு மாதந்தோறும் பனிரெண்டாயிரம் ரூபாயும் பிளஸ் டூ படித்தவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்று கூறியுள்ளார். மகாராஷ்டிராவில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பிஜேபி சிவசேனா ஷிண்டே பிரிவு கூட்டணி அரசு சலுகை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. பந்தபூர் என்ற இடத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வேலையில்லா இளைஞர்களுக்கான பயிற்சி திட்டத்திற்காக ஐந்தாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கப்படுவதாக ஷிண்டே அறிவித்துள்ளார். அதன்படி பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த இளைஞர்களுக்கு மாதம் ஆறாயிரம் ரூபாயும், டிப்ளமோ ஐடிஐ படித்தவர்களுக்கு எட்டாயிரம் ரூபாயும், பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாயும் பயிற்சி ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் என்று ஏக்நாத் ஷிண்டே அறிவித்துள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.